டிராக்டர்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனை இல்லை ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க அவர் பணிக்கு வந்திருக்கு இந்த வண்டியோடைய விரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஸ்வராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபது ஆன வண்டி ஓனர் சிங்கிள் ஓனருங்க ரன்னிங் ஹவர்ஸ் ஆயிரத்தி எட்நூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டிங்க வண்டி இருக்கிற இடம் முத்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நான்கு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் முத்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்துருக்கங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனை வந்து கொடுத்துருக்கங்க சோராஜ்ல செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனல் மூலியமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே